Tube Tamil வணக்கம். இன்று சந்திக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் மற்றும் Britain, Germany, France, England, Italy, Finland, ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ தலைவர்களினுடைய மாநாடு எப்படி முடிய போகின்றது என்பது தொடர்பான மிகப்பெரிய மயிர்கூச்செறியும் நிலை ஐரோப்பாவில் காணப்படுகின்றது. இதை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி சந்திக்க போகின்றார்கள் என்பது தொடர்பாக இந்த விவகாரத்தினுடைய பிரபல நிபுணர்கள் டென்மார்க்கினுடைய பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் மற்றும் ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித் மோல் ஹென்சன் ஆகியோருடைய கருத்துக்களும் மற்றும் சர்வதேச விவகார நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய ஆய்வும் வெளியாகி இருக்கின்றது. இந்த மூன்றையும் கலந்த ஆக்கமாக இது மலர்கின்றது. இன்று சந்திக்கும் தலைவர்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். முதலாவது, இவர்கள் சந்திப்பது மிகவும் நல்லது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒத்து சங்கூதி விட்டு வரக்கூடாது. இவர்கள் டொனால்ட் ட்ரம்பை மறைத்து கேள்வி கேட்க வேண்டும். தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக செயற்படுவதன் மூலம்தான் இவர்கள் சரியான இடத்தை எட்டி தொட முடியும் என்று கூறுகின்றார்கள். புட்டினுடைய திட்டத்திற்கு அடிபணிவார்களாக இருந்தால் அது உக்ரைனுக்கு மட்டும் அல்ல, அதைவிட ஐரோப்பாவிற்கு பெரும் பாதிப்பாக அமையும். எனவே ஐரோப்பிய தலைவர்கள் இது உக்ரைனின் பிரச்சனை என்று சுயநலமாக அங்கே இருந்து டொனால்ட் ட்ரம்பிடம் பாராட்டு பெற்று திரும்புவதற்கு கனவிலும் நினைக்க கூடாது என்று கூறுகின்றார்கள். இதுவரை காலமும் ஜால்ரா அடித்து தாளம் போட்டதை போல இனியும் தாளம் போடுவதாக இருந்தால் ஐரோப்பிய தலைவர்கள் வீணாக ஐரோப்பிய மக்களை ஏமாற்றுவது போல அங்கு போய் இருந்து வர வேண்டிய தேவை கிடையாது. எதிர்ப்பை உறுதியாக காட்டினால் மட்டுமே இந்த பயணம் சரியாக வரும் என்று தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை ஜெர்மனிய சான்சலர் பிரெட்ரிச் மேட்ச் உக்ரைனுடைய சமாதானம் பற்றி அனைத்து நாடுகளையும் இணைத்து விரிவான ஓர் அறிக்கையையும் கருத்தையும் டொனால்ட் ட்ரம்பிடம் கூற இருப்பதாக தெரிவிக்கின்றார். இப்பேச்சுக்களின் முக்கியமாக முதலாவது உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் தொடர்பாக பேசப்பட இருக்கின்றது. இரண்டாவதாக உக்ரைனுடைய நிலப்பரப்பை ரஷ்யாவிற்கு சும்மாவே தாரை பார்ப்பது போல வழங்குகின்ற ஆபத்து பேசப்பட இருக்கின்றது. மூன்றாவது, ரஷ்ய தாக்குதலை தடுப்பதற்கு உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டிய ஆயுதங்கள் தொடர்பாகவும் பேசப்பட இருக்கின்றது. நான்காவதாக இப்பொழுது ரஷ்யா மீது போடப்பட்டிருக்கின்ற தடைகளை தொடர்வதா இல்லையா என்பதை பேச வேண்டி இருக்கின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்போல் கென்சன் தெரிவிக்கின்ற பொழுது, இன்று வெள்ளை மாளிகையில் புட்டினுக்கு எதிரான அழுத்தத்தை ஏற்படுத்த ஐரோப்பிய தலைவர்களுக்கு இதுவே கடைசி வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனால் இவர்களின் கருத்திற்கு அமைவாக புட்டின் திசை மாறுவாரா என்றால் அது சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன?
புட்டின் டொனால்ட் ட்ரம்ப் பிரத்யேகமான நட்பு இருக்கின்றது. இரண்டாவது, பரஸ்பர மரியாதையும் இருவரிடமும் இருக்கின்றது. மற்ற விடயங்களை தூக்கி வீசுவதன் மூலமாக தமது நட்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று இருவரும் விரும்புவது தெரிகின்றது. எனவே இருவருடைய இந்த நட்பிற்கு உக்ரைனும் ஐரோப்பாவும் பலியாக கூடிய அபாயம் இருக்கின்றது. இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்ப் குழப்பவாதியாக இருப்பதும் பல கருத்துக்களை மாறி மாறி சொல்வதாக இருந்தாலும் அவரிடம் ஒரு நல்ல விடயம் காணப்படுகின்றது. அமைதி ஒன்றை தொட்டுவிடலாம், நோபல் பரிசை பெற்றுவிடலாம் என்ற ஒரு கனவில் அவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார். இது உலகத்திற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனால் இடையில் மறைத்த கிறிஸ்டியான் மௌரிட்சன் சொல்லுகின்ற பொழுது, பெருந்தொகையான தலைவர்கள் பங்கேற்க செல்வதனால் இது ஒரு முக்கியமான மாநாடாகவே அமைந்திருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்னர் அமெரிக்க அதிபர், உப அதிபர் ஜே டி வான்ஸ், உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஆகிய மூவரும் சந்தித்து மிகப்பெரிய கறிக்கடை போல மோதிக்கொண்டதும் பிளவுபட்டு ஓடியதும் தெரிந்ததே. அதுபோன்ற ஒரு அவல நிலை வருமாக இருந்தால் இந்த பெருந்தொகையான எண்ணிக்கை உடையவர்கள் மோதி உலகத்தை நாரடித்து விடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அது வராமல் தடுக்க வேண்டியது இங்கு முக்கியமானதாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். மறுபுறம் பிளமிங் ஸ்பிளித்முவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, சமாதானம் என்பது வெறுமனே சமாதானம் என்றால் என்ன, ஆகா அதுதான் சமாதானம் என்று கூறுவது போல அமைந்துவிடக் கூடாது, அதற்கு ஒரு பொருள் இருக்க வேண்டும் என்கின்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இடம்பெற்ற செம்பர் லைன் திட்டம் போல மோசமாகிவிடக் கூடாது என்கின்றார். அது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு செம்பர் லைன் திட்டம்? அப்பொழுது பிரிட்டனுடைய பிரதமராக இருந்தவர் நெவில் செம்பர் லைன் ஆகும். இவர் ஜெர்மனியுடன் ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்டார். சமாதானம் என்பதை வார்த்தைகளினால் சொல்லுகின்றோம், அதன் மூலமாக சமாதானம் பிறக்கும் என்று நம்புகின்றோம் என்று சமாதான ஒப்பந்தம் ஒன்றை செய்து செக்கோஸ்லோவாக்கியா நாட்டினுடைய ஒரு பகுதியாகிய சுடெடர் பகுதியை கைப்பற்றுவதற்கு ஜெர்மனிய நாஜிகளுக்கு அனுமதியை வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட ஜெர்மனியர்கள் அடுத்த ஆண்டு தாக்கினார்கள்.
போலந்து நாட்டை.
இதனால் இரண்டாவது உலக மகா யுத்தம் வெடித்தது. எனவே நாடுகளை கொடுப்பதன் மூலமாக, நிலத்தை வழங்குவதன் மூலமாக ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியாது என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒப்பந்தம் உதாரணம். அதுபோன்ற ஒரு கூத்து இங்கும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே நிலத்தை கொடுப்பதனால் பிரச்சனை முடிந்துவிடும் என்று ஒரு காலமும் கனவு காணக்கூடாது. உக்ரைனுடைய நிலம் மேலும் நில ஆசையை ரஷ்ய அதிபருக்கு ஏற்படுத்தும். மேலும் ரஷ்யா ஐரோப்பாவில் பெரிய நாடு, மிகப்பெரிய அணுகுண்டு வல்லரசாக இருக்கின்றது. பேரரசு கனவில் மிதந்து கொண்டு இருக்கின்றது. உக்ரைனில் மோசமான மனித உரிமை மீறல்களையும் போர்க்குற்றங்களையும் செய்திருக்கின்றது. இந்த நாடு போலியான ஒரு ஒப்பந்தத்துடன் தப்பி பிழைத்து ஓடிவிடுமாக இருந்தால் அது பெரும் அபாயமாக மாறும். இதை பார்த்து மற்ற நாடுகளும் தாமும் இது போன்ற லாபம் அடையலாம் என்று கருதும். ஆனால் ரஷ்யாவில் அதிகமானவர்கள் இறந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சிறிது காலம் தாமதிக்கலாம், ஆனால் எப்பொழுதும் தாமதிக்க மாட்டார். போர்க்குற்றத்தில் இருந்து ரஷ்யா தப்பித்தால் மற்ற போர்க்குற்றவாளி நாடுகளும் அதே பாணியில் தப்பிக்க முயலும். அதுபோல புதிய குற்றவாளிகள் உருவாவார்கள். இது உலகம் முழுவதையும் ஆபத்தில் தள்ளிவிடும். மேலும் ஐரோப்பாவில் டேனிஷ் படைகளை கைது செய்து ரஷ்ய படைகள் சுட்டுவிடுமாக இருந்தால் அப்பொழுதும் இதுதான் நடைபெறப் போகின்றது. ரஷ்ய படைகள் தண்டனை இல்லாமல் தப்பி விடுவார்கள். இது மாபெரும் அவலமாக அமையும் என்கின்றார். மறுபுறம் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது ஐரோப்பிய தலைவர்கள் புட்டினுக்கு எதிராக எதுவும் செய்யாமல் போகின்ற அபாயம் இருப்பதாக தெரிவிக்கின்றார். உதாரணமாக ஐரோப்பிய தலைவருடைய கடந்த கால வரலாறு சீராக இல்லை. நேட்டோவில் அங்கத்துவம் பெற வேண்டுமாக இருந்தால் ஐந்து வீதம் மொத்த தேசிய உற்பத்தியிலிருந்து செலுத்த வேண்டும் என்றார் டொனால்ட் ட்ரம்ப். அடிபணிந்தார்கள் ஐரோப்பிய நேட்டோ தலைவர்கள். உக்ரைனுக்கு இனி போர்க்களத்தில் ஐரோப்பாவை ஆயுதம் வழங்க வேண்டும் என்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஐரோப்பிய நாடுகள் தலை சாய்ந்தன. ஐரோப்பிய நாடுகளுக்கு பதினைந்து வீத வரி என்றார். ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பின்றி தலை சாய்ந்தன. இப்படி எல்லா இடத்திலும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல சொல்ல குட்ட குட்ட குனிபவனும் மடையன் குட்டுபவனும் மடையன் என்பது போல நிலைமை உருவாகி இருக்கின்றது. எனவே நாலாவது குட்டை ஐரோப்பிய தலைவர்களின் மீது இன்று அவர் போடுவாராக இருந்தால் அதையும் தடவியபடி வீடு வந்து சேர்வார்கள் இவர்கள் என்பதுதான் சந்தேகமாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இன்றைய பேச்சுவார்த்தைகள் ரஷ்ய அதிபர் இல்லாமல் பேசப்படுகின்றது. எப்படி உக்ரைனிய அதிபர் இல்லாமல் பேசப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை செல்லா காசாகவும் புஸ்வானமாகவும் போனதோ அதுபோல இதுவும் அப்படி போவதற்கான வாய்ப்புகள் உண்டென்று இதுவரை கருதப்படுகின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.